அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஸ்கூல் தொடங்கி இப்போ தான் ஃபஸ்ட் வீக்கு. இந்த சாட்டர்டே வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன் மாதிரி வச்சாங்க. அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து எல்லாரும் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதில் பாதி பேர் சார்ட்லாம் கொண்டு வரல, சிலர் கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய படைப்புகள் தான் இங்கே வந்து வீடியோவில் எடுத்து போட்டிருக்குது. சில நான் ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தாங்க. எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் ஃபெஸ்டிவல்னு டாபிக் கொடுத்ததுமே அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. பார்க்க நல்லாவே இருக்குது. மோஸ்ட்லி எல்லோரும் வந்து பொங்கல் பானையும் பொங்கலும் அந்த கரும்பும் வரைஞ்சிருக்காங்க. நல்லாவே இருக்குது. சிலர் வந்து ஸ்கெட்சு மாதிரி இந்த மாதிரி எதுவுமே கொண்டு வராததுனால வெறும் பென்சில் மட்டும் வச்சு வரைஞ்சிருக்காங்க. என்னவாக இருந்தாலும் பிள்ளைங்களுடைய படைப்புகள் எல்லாமே அருமையாகவே இருக்குது. பார்க்குறவங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகள்கிட்ட வீட்டில் இதே மாதிரி ஏதாவது சும்மா இருக்க நேரங்களில், மொபைல் பார்க்குற நேரங்கள்லலாம் இந்த மாதிரி ஒரு பேப்பரை கொடுத்து க்ரியேட்டிவாக ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்து நீங்கள் வரைய சொன்னீங்கன்னா அவங்களும் வரைவாங்க. அவங்களுக்கும் நேரம் போன மாதிரி இருக்கும்.
எல்லாம் எடுத்து வைப்போம்.
மற்றபடி அவங்களுடைய திறமைகளும் உங்களுக்கு, அவங்களுக்கு என்னென்ன திறமைகள் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட முடியும். இது வந்து அதுக்காக தான். பிள்ளைகள் ஏதாவது காம்படிஷனுக்கு நமக்கு தேவைன்னா இந்த டயக்ராம்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு இந்த டேலண்ட் இருக்குன்னு பார்த்து கண்டுபிடிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.